இன்னும் இந்த ஆள் எங்க போனாருன்னே தெரியல. வெளியே போயிட்டு வந்தாலே பயமா இருக்குது.
ஏய்
இன்னும் காலையில போகும்போது பேண்ட்டை போட்டுட்டு போனேன், இப்ப என்ன கழுத்துல போட்டுட்டு வர்ற? தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டியோ?
ஏய்
ஏன் நீ எதுக்குடா தண்ணி அடிச்சுட்டு வர்ற?
என்ன பண்ற?
நான் சும்மா செல்லுல வீடியோ பார்த்துட்டு நீ எதுக்குடா தண்ணி அடிச்சுட்டு வந்த?
அன்னைக்கு மணிட்ட போனில, மணிட்ட போனில மணிட்ட
நான் எங்க அவன்கிட்ட போனேன்? நான் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தேன்டா.
அன்னைக்கு போ போன நெக்லஸ் செயின் எல்லாம் நீ கழட்டி அவனுக்கு கொடுத்து வந்த.
ஐயோ, நான் என்ன சொல்றேன்னா, அன்னைக்கு நான் சும்மா ரோட்ல போனேன்டா, அவன்கிட்ட எங்கடா நான் போனேன்? அவனை பார்த்துட்டு எங்கடா நான் போனேன்? சும்மா ரோட்ல தானே நடந்து போனேன். இப்ப எதுக்குடா தண்ணி அடிச்சுட்டு வந்து இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கிற?
நான் தண்ணி அடிக்க உன்னாலதான் நீ தண்ணியே அடிச்சேன், உன்னாலதானே அடிச்சேன், உன்னாலதானே அடிச்சேன்.
எதுக்குடா அடிக்கிற? எதுக்குடா அடிக்கிற?
செயினை வாங்கின, தோடு ஏன் வாங்கல?
ஐயோ, அவன் குடுத்துட்டான்னு நினைச்சேன்டா.
நீ ஏன் தோடு வாங்க?
நீ பண்ணுனா, நீ தானே தண்ணி அடிச்சு நான் ஆர்ப்பாட்டம் பண்ண, அதுல தானே அவன் தோட கொண்டு ஓடிட்டான்.
வேற எனக்கு தோடு அங்க வாங்கிட்டு வாடி.
ஐயோ,
நீ அவனுக்கு நீ வண்டி டிவிக்காக நீ தோடு அவனுக்கு கொடுத்து வந்துட்டு வண்டி வாங்குறீங்க.
ஏ உண்மையிலே அவன் தோட கொண்டுட்டு போயிட்டான்டா. நான் எங்கடா கொடுத்தேன்?
நீ வாங்கிட்டு வரல. இப்ப பாரு, நான் குடிச்சிட்டு வந்தேன், நீ உன்னால நீ குடிச்சிட்டு வந்தேன். இப்ப பாரு, நீ ஏடி அவனுக்கு சப்போர்ட்டாவா இருக்க?
எதுக்குடா மறுபடியும் மறுபடியும் குடிச்சிட்டு இருக்கிற? அவனுக்கு நான் எங்கடா போறேன்? அவனை காணல, நான் போறேன், எங்க போனானே தெரியல.
குருடே குருடே நான்
எதுக்குடா இப்படி சரக்கு அடிக்கிற? ஐயோ, இதுல வேற நான் வேற அடிச்சுட்டு என்கிட்ட சண்டை கட்டுறானே.
எந்திரி எந்திரி
அடிச்சுட்டியாடா? எதுக்குடா என்னை எங்கடா போக சொல்ற? எந்திரிச்சு.
எந்திரி
ஐயோ, என்னை எங்கடா போக சொல்ற?
எந்திரி எந்திரி.
ஐயோ, நீ அடிச்சேன்னு சொல்றான். என்னை எங்கடா போக சொல்ற?
எங்க எங்க எங்க?
எதுக்குடா அடிக்கிற? ஐயோ, ஐயோ, அடிக்க எதுக்குடா அடிக்கிற?
ஏய், தோடு எதுக்கு நீ கொடுத்து மணிட்ட?
ஐயோ, அவன் எங்க போனானே தெரியலடா.
நீ ஏண்டி மணிட்ட தனி கேட்டு கொடுத்துருக்கு?
ஐயோ, அவன் எங்க போனானே தெரியலடா. ஏன்டா இப்படி பண்ணி தொலைகிற? அடிச்சு தண்ணி அடிச்சுட்டு வந்து இப்படியே.
எனக்கு தோடு வாங்கிட்டு மணியா மணியா அவன் எங்க அவன் இருக்கான், எங்க இருக்கான் அவன்?
ஐயோ, நான் அவனை தெரியலடா, அவன் தெரியலடா, அவன் அவன் எங்க இருக்கானே தெரியலடா.
அவன் எங்க இருக்கான்? அவன் எங்க இருக்கான்? நான் மறுபடியும் மேல குடிச்சிட்டு வருவேன். எனக்கு ஒரு மணி நேரம் தோடு தோடு.
ஐயோ, அவன் எங்க இருக்கான்னு தெரியலடா. என்னை ஏன்டா அடிக்கிற? ஐயோ, இது இப்படி இப்படி நிக்க முடியாத அளவுக்கு சரக்கு அடிச்சுட்டு வர. ஏடா, ஏன்டா அப்படி பண்ற?
நான் மறுபடியும் என்ன குடிச்சிட்டு வரேன். உன்னாலதான் நீ குடிக்கிற, உன்னாலதான் நீ குடிச்சு குடிப்பேன், குடிப்பனே, உன்னால குடிப்பனே.
ஐயோ
என் தோடு கொடுத்து நீ அவனுக்கு தீர்வு கட்டுவதுக்கு
ஐயோ, அவனுக்கு ஐயோ வலிக்குதுடா. ஐயோ, தலையெழுத்து. இது குடியாத்த கடிக்க முடியல, சீரழிகிற. ஏன்டா அப்படி பண்ணி தொலைகிற? போய் தொலையண்டா, விட்டுட்டாவது போய் தொலையண்டா. அவன் வாங்கிட்டு போறதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
நீ என்னடி என்னைய மறுபடியும் வாங்கிறேனே, என்னையாடி மறுபடியும் வாங்கிறேன்?
ஐயோ ஐயோ, என்ன போலையாடா, அத போய் தொலைடாண்டே.
நீ என்ன
ஐயோ, இந்த மாதிரி எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. ஐயோ, தலையெழுத்து எல்லாம் தலையெழுத்து. கம்மலை கொண்டுட்டு போயிட்டே அவன். என் போல பேர் ஆறி போச்சு. இந்த மாதிரி எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. கம்மலை கொண்டுட்டு போயிட்டா. என் புருஷன்கிட்ட எவன் அடி வாங்க முடியல நம்மளால. மணி எங்க இருந்தாலும் வந்து கம்மலை கொடுத்துட்டு போடா, தயவு செய்து உனக்கு கும்பிடா கேட்கிறேன்டா. என்னால அடி தாங்க முடியலடா இந்த குடிகாரங்கிட்ட. இந்த வீடியோவை எல்லாரும் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து இதை ஷேர் பண்ணுங்க. அவன் எங்க இருந்தாலும் தயவு செய்து, உண்மையாவே இது பிராங்க் இல்லை, உண்மையாவே எங்க அம்மளை கொண்டுட்டு போயிட்டான் அவன். தயவு செய்து எங்க அம்மளை கொண்டு வர சொல்லுங்க. என்னால அடி தாங்க முடியல என் புருஷன்கிட்ட. ஐயோ கடவுளே. முடியல, அடி வாங்கி சாகுற மாதிரி கூட கல்யாணம் பண்ணிட்டு வந்து முடியல.